வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ Swarnaraj, பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். தகவல் பெறும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. தமிழ்நாடு தகவல் ஆணையம் சமீபத்தில் சில ரெக்கமெண்டேஷன்ஸை கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் அடிப்படையில் மனித வள மேலாண்மைத்துறை சமீபத்தில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஐ பெட்டிஷனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து பிஐஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பொது தகவல் அலுவலருக்கு தான் இருக்குது. சில ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஆர்டிஐ பெட்டிஷனுக்கு தகவல் கொடுக்க சொல்லி உதவி பொது தகவல் அலுவலர்களை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவாங்க. சில ஆஃபீஸில் வந்து உதவி பொது தகவல் அலுவலர்கள் வந்து தகவல் கொடுத்துட்ருக்குறாங்க. இது வந்து தகவல் ஆணையத்தின் கவனத்துக்கு போயிருக்குது. அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஆர்டிஐ பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் அதுக்கான தகவல்களை கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து பிஐஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பொது தகவல் அலுவலர்களுக்கு தான் இருக்குது. அவங்க தான் அதுக்கான தகவல்களை கொடுக்கணுமே தவிர உதவி பொது தகவல் அலுவலர்கள் வந்து தகவல்களை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருது, பிஐஓ அதுக்கான தகவல்களை எல்லாம் கொடுத்துட்றாரு. அப்படி கொடுக்கும்போது வேறு சில டீட்டெயிலையும் அதில் சொல்லியிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிஐஓனுடைய நேம், அட்ரஸ், டெசிக்னேஷன், அவருடைய அலுவலக ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி இருந்துச்சுனாக்க இமெயில் ஐடி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேல்முறையீட்டு அலுவலரோட டெசிக்னேஷன், அவருடைய ஆஃபீஸ் அட்ரஸ், இதெல்லாமே வந்து அந்த லெட்டரில் கவர் ஆகியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருது, அதில் ஒரு பத்து பக்கம் அடங்கிய ஒரு ரெக்கார்ட்ஸினுடைய காப்பீஸ் கேட்டு அந்த பெட்டிஷன் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இலவசமாக கொடுக்க முடியாது, ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபா வசூல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த பத்து பக்கம் நகல்கள் அவருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் இருபது ரூபாயை அவரை கட்ட சொல்லி பிஐஓ லெட்டர் வைப்பார். இப்போ அந்த மாதிரி இருபது ரூபாயை கட்ட சொல்லி அவருக்கு லெட்டர் வைக்கும்போது மோட் ஆஃப் பேமெண்ட், அவர் எந்தெந்த வகையிலெல்லாம் அந்த இருபது ரூபாயை கட்டலாம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலையும் அதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அது மணி ஆர்டராக அனுப்ப சொல்லலாம், டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து அனுப்ப சொல்லலாம், சலான் மூலமாக கட்ட சொல்லலாம், இந்த மாதிரி அஞ்சு வகை சொல்லியிருப்பாங்க. அப்போ மோட் ஆஃப் பேமெண்ட்டு இந்தந்த வகையிலெல்லாம் நீங்கள் இந்த இருபது ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த காப்பீஸை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டரில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் தகவல் ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராகக்கூடிய பொது தகவல் அலுவலர்கள் சில நேரங்களில் அவர் நேரில் ஆஜராக முடியல அப்படின்னு சொன்னால் முன்கூட்டியே ஆணையத்தின் அனுமதி வாங்கி அவருக்கு ஈக்குவலான போஸ்டில் இருக்கக்கூடிய வேறு ஒரு அதிகாரியை வந்து டெப்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய நிலைக்கு, அதாவது அந்த பிஐஓவுடைய நிலைக்கு கீழே இருக்கக்கூடிய சபார்டினேட் ஆஃபீஸர்ஸை வந்து டெப்யூட் பண்ணக்கூடாது. அதாவது தகவல் ஆணையத்தின் விசாரணைக்கு பிஐஓ அல்லது அவருக்கு ஈக்குவலான ஈக்குவலான ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸை தான் அனுப்பணும், சபார்டினேட் ஆஃபீஸர்ஸை அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிஐஓஸ் தகவல் ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராங்கன்னு சொன்னால் ஐடென்டி கார்டோடு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆர்டிஐ பெட்டிஷன் சம்பந்தப்பட்ட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும், பாதுகாத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. அதை ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. சில ரெக்கார்ட்ஸும் மூணு வருஷம் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும், சில ரெக்கார்ட்ஸை வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருது, அதுக்கான தகவல்களை வந்து பிஐஓ கொடுத்துட்றாரு. இப்போ அந்த தகவல்களை வாங்கிக்கிட்டு அந்த மனுதாரர் முதல் மேல்முறையீட்டுக்கும் வரல, இரண்டாம் மேல்முறையீட்டுக்கும் போகலை. அப்போ நம்ம கொடுத்த தகவல்களில் அவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிட்டார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். இப்போ அந்த மாதிரியான ஆர்டினரி பெட்டிஷன்ஸ், அது ரிலேட்டடான ரெக்கார்ட்ஸ் இதையெல்லாம் வந்து மூணு வருஷத்துக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் வருது, பிஐஓ அதுக்கான தகவல்கள் எல்லாம் கொடுத்துட்றாரு. அதில் திருப்தி அடையாத அந்த பெட்டிஷனர் முதல் மேல்முறையீடு வர்றாரு, அதுக்கும் சில தகவல்களை கொடுக்குறாங்க. அதுலேயும் திருப்தி அடையாத அந்த பெட்டிஷனர் இரண்டாம் மேல்முறையீட்டுக்கு தகவல் ஆணையத்துக்கு போகிறாரு. இப்போ தகவல் ஆணையத்தில் ரெண்டு விதமாக அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க. ஒன்று, நேரடி விசாரணை நடத்தாமையே பொது தகவல் அலுவலருக்கு டைரக்ஷன் கொடுத்துருவாங்க, இத்தனை நாளுக்குள்ளே தகவல்களை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக விசாரணைக்கு வர சொல்லி ரெண்டு பார்ட்டியுமே வர சொல்லுவாங்க. பொது தகவல் அலுவலரையும் வர சொல்லுவாங்க, பெட்டிஷன் போட்டவரையும் வர சொல்லுவாங்க. ரெண்டு பேர்த்தையும் விசாரணை பண்ணி அதுலேயும் வந்து தகவல் ஆணையம் சில டைரக்ஷன் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி தகவல் ஆணையத்தால் டிஸ்போஸ் செய்யப்பட்ட அந்த மாதிரியான கேசஸ், ஆர்டிஐ பெட்டிஷன், அது ரிலேட்டடான ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்தையும் அஞ்சு வருஷம் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும்.
ஆர்டினரி பெட்டிஷனை அது ரிலேட்டடான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மூணு வருஷம் வரைக்கும் தான் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கமிஷன் வரைக்கும் போயிட்டு வந்த அந்த கேசஸ் எல்லாம் அஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக நம்ம தன்னிச்சையாக அதை வந்து மூணு வருஷம் முடிஞ்சோன்னா அல்லது அஞ்சு வருஷம் முடிஞ்சோன்னா டெஸ்ட்ராய் பண்ணியிருக்க கூடாது. அதை என்ன பண்ணணும்னா, அந்த மூணு வருஷம் முடிஞ்சோன்னா டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய அந்த ஐட்டங்களை ஒரு ரெஜிஸ்டரில் ரெக்கார்ட் பண்ணணும். ஃபைல் நம்பரு, மனுதாரர் பேர், என்னைக்கு அவருக்கு வந்து பதில் கொடுத்தோம் அப்படிங்கிறதையெல்லாம் மென்ஷன் பண்ணி அந்த மூணு வருஷம் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த ரெஜிஸ்டரில் என்ட்ரி போட்டதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட ஹையர் அஃபீஷியல்ஸ்கிட்ட ஆர்டர்ஸ் வாங்கி அந்த ரெக்கார்ட்ஸை பூரா டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். ஆனால் அதை டெஸ்ட்ராய் பண்ண அந்த ரெக்கார்ட்ஸினுடைய டீட்டெயில் வந்து அந்த ரெஜிஸ்டரில் இருக்கணும். அது வந்து பர்மனண்ட்டு ரெஜிஸ்டர். இப்போ நம்ம என்னென்ன ரெக்கார்டெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் இந்த ரெஜிஸ்டரில் தான் இருக்கும். இது வந்து பர்மனெண்ட்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி இந்த அஞ்சு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெக்கார்ட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதே மாதிரியான ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். என்னென்ன ரெஜிஸ்டர்லாம் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த ரெஜிஸ்டரில் என்ட்ரி போட்டுட்டு ஹையர் ஆஃபீஸர்ஸ்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு தான் அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். அப்போ அந்த ரெஜிஸ்டரை வச்சுக்கிட்டு நம்ம நாளைக்கு தேடிடலாம். இந்த ரெக்கார்டெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மூணு வருஷத்துக்கு மேலே ஆனதுனால நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், அதனால் இனிமேல் அதிலிருந்து எந்த தகவலும் எடுக்க முடியாதுங்கிறத கோர்ட்டுக்கு கூட நம்ம சொல்லலாம். அதனால் ரெக்கார்ட்ஸை வந்து மூணு வருஷம் வரைக்கும் தான் வச்சுருக்க சொல்லியிருக்காங்க, அஞ்சு வருஷம் வரைக்கும் தான் வச்சுருக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளாக தன்னிச்சையாக அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்க கூடாது. அதுக்கான ரெஜிஸ்டர் போட்டு மெயின்டைன் பண்ணி அதை வந்து பர்மனெண்ட்டாக நம்ம பார்த்துக்கிட்டு வரணும். இது ம ஏன் இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், பல்வேறு நேர்வுகளில் வந்து கமிஷன் பொது தகவல் அலுவலர்கள் மேலே வந்து அதிருப்தியான தீர்ப்புகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு நேர்வை எடுத்துக்கிட்டாலும் நம்ம கமிஷனுடைய தீர்ப்புகள்லாம் பார்த்தோம்னா பொது தகவல் அலுவலர்கள் வந்து உரிய நேரத்தில் பதில் கொடுக்கறதில்ல, கொடுக்குற தகவல்களையும் சில தவறுகள் இருக்குது. இது வந்து நம்ம ரொட்டீன் ஒர்க்கை தாண்டியும் இந்த ஒர்க்கை அட்டன் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஒரு டிலே வருது, தவறு நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளக்கூடியது. ஆனாலும் ஆர்டிஐ சட்டம் அப்படிங்கிறது வந்து பொது தகவல் அலுவலருக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. அதனால் இதுக்கும் நம்ம வந்து நம்மளுடைய அலுவலக நேரத்தில் பெரும்பாலான பகுதியை செலவிட வேண்டி இருக்குது. அதனால் ரொட்டீன் ஒர்க்கும் இருக்கும், அதில் வரக்கூடிய நமக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நேர்வுகளும் வரும். அதோடு சேர்ந்து இந்த ஆர்டிஐ பெட்டிஷனையும் நம்ம வந்து கவனத்தோட முக்கியத்துவம் கொடுத்து டீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இஷ்யூ பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.